எத்தனை கூட்டங்கள் பேசியிருந்தாலும் இந்த கூட்டத்தில் இயக்குனர் இருக்கிற போது நம்ம பேசணுமேங்கிற ஏக்கம் எனக்கு உண்டு. ஆமாம், என்னை முதல்ல கூப்பிட்டதில் என்னுடைய கோபத்தை முதல்ல பதிவு பண்ணிக்கிறேன். ஆனால் ஐயா உரிமையான கோபம் இது. ஆனாலும் இன்றைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்தில் நான் என்ன பேசணுங்கிறத அவர் பார்த்துக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகங்கிறனால, இன்னும் சொல்லப்போனால் அவங்களாம் வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக முடின்னு கூட சீட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த சலுகையும் பயன்படுத்திக்கிட்டு சில விஷயங்களை உங்களை பகிர்ந்து கொள்கிறேன். நல்லா இந்த தலைப்பே பேரன்புக்கு பிரியங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் கூட்டப்பட்டிருக்கிற அந்த கூட்டம், அதில் இவ்வளோ பேரன்போடு இவ்வளோ பேர் வந்து கூடியிருக்கிறீங்க. இதுவே இப்படி மாற்று சினிமா மீது நமக்கு இருக்கிற பேரன்பை காட்டுகிறது. ஏதோ ராம் மீது இருக்கிற பேரன்பு அல்ல, அல்லது இங்கே இருக்கிற கலைஞர்கள் மீது இருக்கிற பேரன்பு, அதெல்லாம் அடி அடிஷனலாக சேர்ந்து வர்றது. மிக அடிப்படையாக உள்ளது தமிழ் சினிமாவில் மாற்று முயற்சிகள் வராதாங்கிற ஏக்கத்துக்கு இன்றைக்கெல்லாம் இப்போ அண்மை காலமாக இளைஞர்கள் அருமையாக பதில் சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்துட்டோம் நாங்கள் வந்துட்டோம் பாருன்னு. அதில் இந்த படமும் வந்து கம்பீரமாக நிற்கிது. முதல்ல அந்த அடிப்படையில் முதல் பாராட்டு அதற்காக தான். இந்த மாற்று சினிமா மீது கொண்ட அந்த பேர் பெருங்காதல், அது வெறும் வெறும் பேரன்பு கூட இல்லை, அந்த காதல்லேருந்து வந்திருக்கிற ஒரு படைப்பு தான் பேரன்பு என்று நான் பார்க்கிறேன். இந்த மாதிரியான ஒரு கதையை தேர்ந்தெடுத்ததிலேயே ஒரு மாற்று சினிமாவுக்கான அந்த பேரன்பு தான் காரணமாக இருந்திருக்கு. அது மாதிரி அது அழகா எனக்கு முன்னாடி பேசும்போது சொன்னாங்க, படத்தில் படம் நடந்துக்கிட்டு இருக்கிற போது சில முக்கியமான உரையாடல்கள் அல்ல முக்கியமான காட்சி திருப்பங்கள் வருகிற போது அந்த அரங்கத்தில் எழுகிற கைதட்டல், அந்த கைதட்டல் வந்து அந்த ரசிகர்களுக்கு மாற்று சினிமா மீது இருக்கிற காதல் தானே. இன்னும் இல்லைன்னா சாதாரணமாக சா ஒரு கதாநாயகன் அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பான், அங்கே நடக்கிற அநியாயம் திடீர்னு நரம்புகள் புடைக்கும், டபார்னு எந்திரிப்பான், அத்தனை பதிமூணு பேர் எந்திரிச்சு அப்படி விழுவாங்க. அதுக்கு கைது கட்டிக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அது சரியா தப்பா அதுக்குள்ளே நம்ம போக வேண்டியதில்லை. அது அது ரசிக்கிறதுக்கான ஏற்பாடு இருக்குது, ரசிக்க முடியும், அது வேற விஷயம். ஆனால் அப்படி பழக்கப்பட்ட ஒரு இதில் அப்படிலாம் இல்லை, இப்படி ஒரு வசனத்தை நீ ரசி, நாங்கள் ஏன் அப்படி செஞ்சோன்னு கேட்டுட்டாவது போங்கயான்னு அவங்க பரிதாபமாக கேட்குறாங்க, கணவனும் மனைவியுமா, நான் ஏன் உங்களை ஏமாற்றிட்டோன்னு தெரிஞ்சிட்டாவது போங்கன்னு. ஸோ ஒரே வரி சொல்கிறான், என்ன இவ்வளோ அழகான குழந்தைய வச்சுக்கிட்டு ஆனால் என்னை ஏமாத்துன்னு நினச்சிருக்கீங்கன்னா என்னையோட பெரிய பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்றதை நான் புரிஞ்சுக்கிறேன்ட்டு அவன் போகிறான். என்ன நான் கைதட்டினேன். ஏன்னா எனக்கு அந்த படத்தில் என்னென்னமோ உரையாடல் ஒரு கைது திரும்ப திரும்ப, ஆனால் இந்த ஒரு உரையாடல் உலுக்கிருச்சு. எவ்வ எவ்வளோ பெரிய மனித நேயங்க அது. என்ன அது ஒரு குற்றத்தை ஒப் இவங்ககிட்டயும் அதே மனிதனை குற்றத்தை ஒப்புக்கொள்கிற அந்த குற்ற உணர்ச்சியால் இப்படி கேட்குற அந்த நேயம் இவர்கிட்ட இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்கிற நியாயம் அவன்கிட்ட இருக்கிறதுங்கிற இந்த விஷயம். இப்பெல்லாம் இருப்பாங்களா மனுஷங்க அப்படின்னு கேட்டால் இருக்கணுங்கிறதான் கதை. இல்லை இப்பெல்லாம் இருடா வாழ்ந்து பாரு, அப்போ தான் வாழ்க்கை உனக்கு ரசனையாக இருக்குங்கிறத சொல்கிற ஒரு முயற்சியாக நான் பார்த்துக்கிறேன். அது மாதிரி நல்ல இதுவரை நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்திராத தகப்பனையும் மகளையும் கொண்டு வந்து காட்டுறாங்க. இது அப்படி அப்படிப்பட்டவர்கள் மீதான பேரன்பிலிருந்து இவர்களையும் பற்றி பார்த்து அதை விட ஒரு உறுத்தல், இவங்களுக்கு இப்படிலாம் கூட பிரச்சனை வருங்கிறத நம்ம யோசிக்கவே இல்லையே அப்படிங்கிற ஒரு உறுத்தலை பார்க்குற ஒவ்வொருத்தர் மனசுலையும் ஏற்படுத்துகிறாங்க. நான் ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சிறுகதை எழுதி கல்கியில் வந்தது. துணை அப்படிங்கிறதான் அந்த கதையோடைய தலைப்பு. அது நீண்டமாக சொல்ல நான் விரும்பலை, சுருக்கமாக இதே போன்ற ஒரு குழந்தை வீட்டில் வளரும், பெண் குழந்தை. அதை கவனிச்சுக்கிற பொறுப்பு ரிட்டையர்ட் ஆகி போன தாத்தாவுக்கு தான் விட்டுருவாங்க. ஏன்னா இரண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்களா இருக்கிறனால தாத்தா தான் கவனிச்சுக்கணும். திடீர்னு பதிமூணு வயசு பதினாலு வயசு பொண்ணு அது திடீர்னு ஒரு ட்ரெஸ் இல்லாமல் போய் நடுத்தருவில் நிற்கும். அது அப்போ அப்போ ஏற்படுகிற பதற்றங்கள்லாம் இருக்கு பாருங்க. இதை அப்படியே போகும். அது ஒரு கட்டத்தில் எல்லாருமே சொல்லுவாங்க, இவ்வளவு அழகாக கவனிச்சுக்கிறாரு இவர், இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அந்த குழந்தைக்கு யார் துணை யார் துணைன்ட்டு வரும். கடைசியில் அந்த குழந்தை செத்து போயிடும். இவருக்கு யார் துணைங்கிற கேள்வி வந்து நிற்கும். ஏன்னா இவருக்கு அந்த குழந்தை இருந்தனால தான் இவருக்கே குடும்பத்தில் ஒரு சப்போர்ட் கிடச்சிக்கிட்டு இருந்தது, இந்த ஆள் தான் கவனிச்சுக்கிறான்ட்டு. அப்படியா ஒரு அது ஒரு மாற்று சிந்தனையாக வச்சேன். இப்போ அதெல்லாம் எத் ஆஹா நம்ம ஏதோ ஒரு வகையில் இதோ உங்களோட நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோங்கிற ஒரு மன நிறைவையும், அதே நேரத்தில் இந்த இவங்களை வெறும் பரிவுக்குரியவர்களாக மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்ததை தாண்டி இவர்களுக்கு இப்படியான இப்படியான உடல் சார்ந்த சிக்கல்கள் வரும், அதை நீ எப்படி புரிஞ்சு கொள்ள போகிறாய்ங்கிற அந்த இதெல்லாம் யோசிச்சது கூட இல்லையேங்கிற அந்த உறுத்தலை ஏற்படுத்துறதுல கூட அந்த பேரன்பு தான் வெளிப்படுகிறது என்று பார்க்கிறேன். அது மாதிரி அந்த அப்படியே ஒரு குழந்தைய வளர்க்க வேண்டிய பொறுப்பை ஏற்ற தகப்பன் எந்த அளவுக்கு போகிறான் அப்படிங்கிறதுக்கு அந்த பிராத்தல் ஹவுஸில் போய் அந்த அந்த அம்மாட்ட பேசுகிறானே, அது எந்த எந்த அதுக்காக அற அற வாங்க தயாராக இருக்கிறான். ஆனால் கோவப்படாமல் என்னன்னுங்கிறத புரிய வைக்கிறான், அவங்க சாரி சொல்ல வைக்கிறான். இப்படியான அந்த விஷயங்கள் இது இதெல்லாம் இதுவரைக்கும் நம்ம ஹேண்டில் பண்ணாத, இன்னும் இன்னும் சொல்லப்போனால் பொதுத்தளத்தில் பேசப்படாத விஷயங்களாக இருந்திருக்கிறது. அதெல்லாம் இன்னைக்கு இனிமே பொது இன்றையிலிருந்து நம்ம பார்க்கலாம். பத்திரிகைகளில், தொலைக்காட்சிகளில், பொது இடங்களில் இந்த மாதிரி விஷயம் இனிமேல் தொடர்ந்து பேசப்படும். அப்படி பேச வச்சது தான் மிகப்பெரிய வெற்றி நான் நினைக்கிறேன். ஏன் இது இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இதை நெகட்டிவாக பேசின ஒருத்தங்களை நான் கேட்டேன். என்ன, நான் பத்திரிகையாளர் இல்லையா, அதனால் நம்ம நோண்டுறது, மூக்கை நோட்டி மூக்கை நீட்டி கேட்கறதுங்கிறது நம்ம பழக்கம். அது மற்றவங்ககிட்ட பிரச்சனை ஏதாவது இல்லாமல் போச்சுனாக்கா நாங்கள் எங்கள் பொழப்பு பிரச்சனை ஆகிடும். அதனால் அவங்க என்ன பேசுகிறாங்கன்றதை கவனிக்கிறதுங்க எங்களுக்கு தொழில் தர்மம். அப்படி நாகரிகமாலாம் ஒதுங்கி இருக்க மாட்டோம். அப்படி பேசினப்பட்ட ஒரு படம் பார்த்து வரும்போது என்னங்க இவ்வளோ நெகட்டிவாக காமிக்கணுமா? எத்தனையோ இந்த மாதிரி பிற பிறந்த குழந்தை எத்தனையோ அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்கல்ல, பாடுபட்டு போராடி இருக்கிறாங்க, பெற்றோர்கள் நல்லபடியாக வளர்த்துருக்குறாங்க. அப்போ அதை அதை சித்தரிச்சிருக்கலாமே, ஏன் இது ஒரு எல்லா வழக்கம் போல் இது ஒரு போராட்டம் தான் அப்படின்னு ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்துகிற மாதிரி முடிக்கணுமா அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஆனால் நான் அப்போ நான் இன்டர்வன் பண்ணலை.
என்ன என்ன என் மனசுக்குள்ளே நான் விடைகளை தேடணும்ல, அதை யோசிக்கிறேன். இது எதுலேருந்து வருது? இப்படி க ஒரு கதா கதை என்றால் கதாநாயகன் கடைசியில் எல்லாத்தையும் வெற்றிகரமாக முடித்து சாதித்து முடித்து அப்படியாக பழகி பழக்கப்பட்டிருக்கிறோம்ல, அதுலேருந்து வருது ஒன்று ஒன்று. இப்படி பாஸ் பாசிட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறது ஒரு பக்கத்தில் கரெக்டு, இன்னொரு பக்கத்தில் ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் வரணும்னாலே what is நெகட்டிவ்ங்கிற அறிவு வரணும் முதல்ல, இல்லையா? அந்த what is நெகட்டிவ்ங்கிற விஷயத்தை இது சொல்லுது. இதில் அவனுடைய இயலாமை உட்பட இருக்கிறது, அவனுடைய சுயநலம் உட்பட இருக்கிறது. அதனால தானே அத்தனை நாள் இப்போ துபாயில் இருந்துட்டு அப்புறம் வர்றான் இல்லையா, அது உட்பட இதில் இருக்கிறது. ஆனாலும் மற்றவர்கள் எப்படியெல்லாம் இருக்கிறார்கள், இதெல்லாம் இந்த பிரச்சனை நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்களாடா அப்படிங்கிறது. இதில் நான் வந்து ஏதோ அந்த அந்த பொண்ணுடைய க நிலைமையில எல்லாரும் இருந்தால் எப்படி இருக்குன்னு கூட நான் யோசிக்கலை. அந்த மாதிரி குழந்தைகள் நம்ம புரிஞ்சுக்கொள்கிறோமாங்கிறது கூட என்னோட கவலை இல்லை. நார்மல் என்று சொல்லப்படுகிற சராசரி குழந்தைகளை கூட நம்ம கரெக்டாக புரிஞ்சிட்டு இருக்கோமா? அந்த குழந்தைகள் வளர்ப்பில் எத்தனை விதமான இன்டர்வென்ஷன்ஸ், எத்தனை விதமான ஆதிக்கங்கள், அந்த குழந்தை இயல்பாக வளர விடுறோமா? என்னென்னமோ விஷயங்கள் அவங்க போடுற பவுடர்லேருந்து அவங்க அவன் எதை பேசணும் எதை விளையாடணும்னு தீர்மானிக்கிற வரைக்கும் எத்தனை வன்முறையில் குழந்தைகள் மேலே நம்ம செலுத்திக்கிட்டே இருக்கிறோம். அப்போ அதுக்கப்புறம் இந்த குழந்தைகளை பற்றியும் வேற கவலைப்பட வேண்டிய கவலைகள் நிலைமையெல்லாம் இருக்கிறது. அப்படி இதெல்லாம் திங்க் திங்கிங்ஸ். இது இந்த இந்த மாதிரியான படத்தை பார்க்குற போது நமக்கு அப்படியே விரிவடைந்து வரக்கூடிய சிந்தனைகள் நான் பார்க்குறேன். அது மாதிரி தான் இறுதியில் அந்த மாறுபட்ட இணையரை, அதாவது மாறு பாலினத்தவர்களை திரை தமிழ் சினிமா எப்படியெல்லாம் சித்தரித்து வந்திருக்குங்கிறத தனி கட்டுரையாகவே எழுதலாம். ஒரு படத்தில் பத்துக்குள்ளே ஒரு நம்பர் சொல்லு அப்படிம்பான், ஒன்பது அப்படிம்பான். இதுக்கு எல்லாரும் சிரித்தோம், நானும் சிரிச்சிருக்கேன் என்ன. ஆனால் எப்படி அது மாறிச்சு, படிப்படியாக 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 வந்து இன்னைக்கு எவ்வளோ பெரிய மாற்றங்கள் வந்திருக்கு. அப்படி மாற்றம் வந்ததில் நான் என்ன கவனிக்கிறேன்னா, இது என்ன படம்னு தெரில, நீங்களாம் ஒரு போராட்டம் நடத்துனீங்களே,
ஐ ஐ ஐ படம்,
அரி அலியா,
ஐ படம், சங்கரோட ஐ படம்.
ஆ ரைட். அதில் வந்து அந்த அந்த ஒரு வில்லன் கேரக்டரில் அந்த கொண்டு வருவாங்க. அதை பற்றி நான் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அதுக்கு ஒரு ஆஃப்டர் திங்கிங். முதல்ல இவங்க அவங்க சொன்னாங்க பாருங்க, எங்க சக மனிதர்களாக முதல்ல சித்தரிங்க அப்படிங்கிறதுக்கே இன்னும் வரல, இன்னும் ரொம்ப வித்தியாசமான சில கேரக்டரில் தான் காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர இன்னும் சக மனிதர்களாக இன்னும் வரல. அப்படிங்கிற போது ஒரு வில்லனாக கூட வரட்டுமே இல்லையா, அவளை சிரிக்கத்தக்க இலக்காரத்துக்கான கேரக்டராக இல்லாமல் அவங்கள பா பயப்படத்தக்க வெறுக்கத்தக்க கேரக்டராக வந்தால் கூட ஓகேன்றேன் நான். இது ஒரு இந்த திங்கிங்லேருந்து நான் சொல்கிறேன். ஸோ அப்படி அப்படியான வருகிற போது நான் இப்போ என்ன யோசிக்கிறேன்னா, இப்போ இப்போ உட்காந்துட்டு இருக்கிறப்ப எனக்கு யோசனை வந்துச்சு. என்னன்னா, அவங்க அவங்க பானு பேசுகிற போது ஏற்பட்ட சிந்தனை அது. இது வரைக்கும் மற்றவர்கள் திருநங்கையராக நடித்த படங்களை பார்த்துருக்குறோம். அது கேலி பண்ணுற மாதிரியோ அல்லது சீரியஸாகவோ ஏதோ ஒன்று வந்திருக்கு. இப்போ திருநங்கையர்களே திருநங்கையர்களாக நடிக்கிற கட்டம் வந்திருக்கிறது. அப்படித்தான் இருக்கணுமான்ற நான் கேள்வி வைக்கிறேன். ஏன்னா ஏன்னா வயசானவர் தான் வயசானவராக நடிக்கணுமா, வாத்தியார் தான் வாத்தியாராக நடிக்கணுமா அப்படின்னு விரிச்சுக்கிட்டே போகலாம்ல. அது அதே நேரத்தில் நான் இன்னும் இன் ஃபியூச்சர் மற்றவர்களாக திருநங்கையர் நடிக்கிற காலம், மற்றவர்களாக திருநம்பியர் நடிக்கிற காலம் அப்படி வரணும். ம இவங்க நீ சைடு கேரக்டராக வந்துட்டு போ, என்ன என்ன அப்படிங்கிற ஒரு க வர வரும், கண்டிப்பாக வரும். அந்த ஏன்னா இந்த இளைஞர்கள் இப்படியெல்லாம் மாறுபட்ட கோணத்தில் சிந்திக்க தொடங்கிவிட்ட இளைஞர்கள் அதையெல்லாம் சாதிக்காமல் விடமாட்டார்கள் என்கிற நம்பிக்கை உறுதியாக ஏற்படுகிறது. ஏன்னா ஒரு காலத்தில் தமிழ் நான் இப்படியே எழுதியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன், உங்களுக்கெல்லாம் சினிமா பார்ப்பது பொழுதுபோக்கு, எனக்கு சினிமா பார்ப்பது தொழில் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். ஏன்னா வாரம் ஒரு தமிழ் சினிமா பார்த்து அதை பற்றி விமர்சனம் எழுத வேண்டிய பொறுப்பு எங்கள் பத்திரிகையில் கொடுத்துருந்தாங்க. அது அப்போ அப்போ வாரம் ஒரு தமிழ் சினிமா பார்த்தோட ரிசல்ட்டு இந்த இருக்குது, இங்கே இருக்குது, கிளியராக இருக்குது, அதை பற்றி எழுந்தது. ஆனால் இன்றைக்கு நான் எதற்காகலாம் அந்த படங்களை கிளி கிளின்னு கிழிச்சு எழுதணும், என்னென்ன விமர்சனங்கள்லாம் வச்சனோ அந்த விஷயங்கள் பூரா இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கிற பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் இன்றைக்கி பா அது பாட்டு மலர்கள் போல் வந்துக்கிட்டே இருக்கு. இந்த பூவை பறிக்கிறதா அந்த பூவை பறிக்கிறதான்னு தெரியல. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிற போது எனக்கு இன்னும் சொல்லப்போனால் அதுக்கப்புறம் என்னோடய பணி பொறுப்புகள் மாறியதால் வெவ்வேறு பணிகளில் ஈடுபட வேண்டிய தேவைகள் ஏற்பட்டதால் திரைப்படம் பார்ப்பது என்பது சுருங்கி விட்டது, அருகே நின்று போயிடல, தேர்ந்தெடுத்த படங்களை பார்ப்பது என்பதாக மாறிவிட்டது. இன்னும் சொல்ல புதிய கலைஞர்கள் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு கூட எனக்கு ஒரு காலத்து என்கிட்ட தான் கேட்பாங்க, அவர் யாருப்பா, அவர்கிட்ட எப்படிப்பா கான்டாக்ட் பண்ணுறது, என்கிட்ட கான்டாக்ட்லாம் இது பண்ணுவாங்க. இப்போ ஏன்னா நான் மற்றவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அப்படி அந்த அளவுக்கு ஒரு ஒரு விலகல் ஏற்பட்டுருச்சு. இனிமே அந்த விலகல் பற்றிய ஏக்கம் தேவையில்லை அப்படிங்கிறத இந்த இளைஞர்கள் எனக்கு உணர்த்துவதாக நான் எடுத்துக்கொள்கிறேன். அதுபோல் மற்ற எல்லாம் இதில் உள்ள டெக்னிக்கல் விஷயங்கள், அது ஒவ்வொரு கதை அத்தியாயம் இயற்கை அப்படிப்பட்டது, இயற்கை இப்படிப்பட்டது ஒவ்வொரு துணைத்தலைப்புகளோடு தொடங்குற ஒவ்வொரு கட்டத்திலையும் மிஸ்ட்லேருந்து தான் படம் தொடங்கும். அதுவே ஒரு புதிய ரசனையை கொடுக்குது. ஏதோ ஒரு கலங்கலாக இருக்குது அந்த காட்சி, கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவடையுது. அப்படி தான் வாழ்க்கையும் கலங்களாக இருந்து தெளிவடையுங்கிற விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காது. அப்படியான இது அவர் திட்டமிட்டே செஞ்சாங்களா அது எனக்கு தெரிய தேவையில்லை. நான் எப்படி பார்க்குறேங்கிறது எனக்கு முக்கியம். அந்த வகையில் நான் அதை பார்க்குறேன். அது மாதிரி பல இடங்களில் நமக்கு இந்த என்ன நம்ம காலங்காலமாக பார்த்து வந்த சினிமாக்கள் கொடுத்த பயிற்சியின் காரணமாக இந்த இந்த சீனில் இப்படி வந்துருமோ, இந்த சீனில் இப்படி வரும் பாரேன் அப்படின்னு எதிர்பார்ப்ப தோணுது. உதாரணமாக இவன் வெளியே வந்துடுறான், அந்த பையன் நிச்சயமாக அவர்கிட்ட போய் வேலை வேலையை காமிச்சிருவான், இவளை வந்து வன்புணர்வு நடந்துரும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தை ஏற்படுத்துது. ஆனால் அப்படிலாம் போகலை இது. அப்படிலாம் எதிர்பார்க்க வச்சுட்டு, ஏன்னா அப்படிலாம் எதிர்பார்க்க வைத்தது வழக்கமான, ஏன்னா அந்த மாதிரி எது அதிர்ச்சியை கொடுக்கறது அப்படிங்கிற பேரில் இப்போ அப்படிலாம் அதை தாண்டி வேற ஒரு விஷயத்துக்கு போயிடுது, வேற ஒரு விஷயத்துக்கு போயிடுது ஒவ்வொரு கட்டத்துலையும். அது அதுவே எனக்கு ஒரு புதிய ரசனையாக இருக்கிறது. பரவாயில்ல, இது வரைக்கும் நம்ம ஒன்று எதிர்பார்க்குறோம், ஆனால் அப்படி எதிர்பார்க்காம இன்னொன்று சொல்ல முயற்சி பண்ணுதுங்கிறத பெரிய ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்குது. கடைசியில் நான் எதிர்பார்த்த மாதிரி ஒன்று நடக்குது. அது எல்லாருமே எதிர்பார்த்ததாக கூட இருக்கலாம். அது அந்த கடற்கரையில் நடக்கிற காட்சி தான். ஆனால் அந்த கடற்கரை காட்சி மட்டும் எதிர்பார்த்தது போல் நடக்கிறது என்றாலும் கூட, ஆ நம்ம நினச்சிட்டோம் பாரு, கரெக்டாக நினச்சோம், அந்த மாதிரி ஏற்படல. நம்ம சொந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சோதனை ஏற்பட்டு அது அந்த பேர அந்த சோதனை தீராதான்னு மனசுக்குள்ள ஏக்கம் இருக்குது பாருங்க. அந்த ஏக்கம் தீர்ந்தால் மனசில் எவ்வளோ பெரிய மன நிறைவு ஏற்படும். அந்த மன நிறைவு அந்த காட்சி கொடுக்கறது. அதுக்கப்புறம் அந்த அவங்க சொந்த வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க சொன்னது போல் என்னுடைய மனைவி என்னை எனக்கு இந்த புரிதலை கொடுத்தது யாரென்றால் என்னுடைய மனைவி மீரா அப்படின்னு சொல்கிற அந்த இடம் இப்படி இருக்கு. இதில் அந்த என்னன்னா, இப்படி ஒரு செக்யூர்டு லைஃப் இப்போ அமைஞ்சு போச்சு அவனுக்கு. தன் நம்பிக்கையாக தன் குழந்தையை வளர்ப்பதற்கான ஒரு குடும்பத்தை அமைத்து கொண்ட பிறகு இனிமேல் இந்த குழந்தைக்கு அடுத்த அடுத்து வெறும் இப்படியே வச்சுட்டு இருக்கணுமா என்ன, அவளை படிக்க வைக்கலாம், அவளுக்கு புதிய விஷயங்களை அறிமுகப்படுத்தலாம். ஏன்னா எனக்கு தெரியும் இந்த மாதிரி புறக்கணிக்கப்பட்ட குழந்தைகள் பிஹெச்டி வாங்கினவங்களாம் இருக்கிறாங்க பின் பிற்காலத்தில். அப்படிப்பட்ட குழந்தையாக வளர்க்கலாம், பார்க்கலாம். இனிமேல் பார்ட் டூ வந்தால் கூட பார்க்கலாம். இல்லைன்னா அதெல்லாம் நல்ல சமூகத்தில் இது இந்த மாதிரியான சிந்தனைகளை ஏற்படுத்தும்ல, அதையும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அப்புறம் நான் சொன்னேன் அந்த மாறுபாலினத்திற்கான மரியாதையை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த மாறுபாலினத்தை பற்றி சொல்லும் போதெல்லாம் அவர்களுடைய அவங்களோட இயக்கங்களை நான் பலமுறை பங்கெடுத்திருக்கிறேன். இது அவங்கள பரிவோடு பார்க்க வேண்டிய விஷயமா அப்படிலாம் இல்லைங்கிறதெல்லாம் ஏற்கனவே பேசிட்டோம். சில பேர் இது ஏதோ அவங்க ஒழுக்கக்கேடு இப்படி அது கிடையாது, அது அல்லது அவங்களோட விருப்பம், வெறும் உடலியல் சார்ந்த விஷயம் அப்படிலாம் இல்லை. இது இயற்கை. இந்த சொல்லப்போனால் அந்த இவங்களுக்காக ஒரு இயற்கைங்கிற தலைப்பு கூட அதில் போட்டுக்கலாம் ஏதாவது ஒன்று. என்னென்னா, நம்ம வீடுகளில் பெண் குழந்தைகளுக்கு ஆண் குழந்தையுடைய ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு அழகு பார்ப்போம். அதை ஃபோட்டோ எடுத்து நண்பருக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம். பெண் குழந்தைக்கு ஆண் ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு அதை ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணிக்குவோம், நல்லா இருக்கே நல்லா இருக்கேன்னு சொல்லுவோம். அதுபோல் இயற்கை தன் குழந்தைகளுக்கு போட்டு விடுற ட்ரெஸ்ஸு தான் ஆம்பளை பொம்பளை திருநங்கை திருநம்பி எட்ஸட்ரா எட்ஸட்ரா எல்லாம். இன்னும் நம்ம இந்த நாளோட நிற்கிறோம். இயற்கையில் இன்னும் அஞ்சு ஆறு ஏழுலாம் இருக்குது, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அப்போ அந்த அவர்களை எப்படி புரிந்து கொள்வது, அவர்களை எப்படி தேடுவது அப்படிங்கிற விஷயம்லாம் இதில் இருக்கிறது. எனவே இந்த இயற்கை போட்டுவிட்ட இந்த ஆடைக்கு கிடைத்த மரியாதையாக நான் பார்க்கிறேன்.
எனக்கு ஒரு வேடிக்கையாக ஒரு சிந்தனை தோணுச்சு. இவ்வளோ தூரம் அவ்வளோ பேரும் இயல்பாக உணர்ந்து நடிக்க வச்சிருக்கிற இயக்குனர் அந்த குதிரைட்டையும் கூட பேசியிருப்பாரோ, உன் கேரக்டர் இதுதான் செஞ்சாலும் செஞ்சிருப்பார், இந்த மாதிரி ஆளுகளால் அப்படி தான் இருக்க முடியும் என்ன. அதே மாதிரி அந்த குருவியை கூப்பிட்டு பேசியிருப்பாரோ, அதுக்கு அந்த சீன் விளக்கம் கொடுத்து அந்த மாதிரி சொல்லியிருப்பாரோன்னு. ஏன்னா அந்த அளவுக்கான அந்த கலை ஈடுபாட்டை ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் நான் ரசித்து ரசித்து பார்க்குறேன். அந்த அந்த கலை ஈடுபாட்டிலேருந்து அந்த விஷயம் வந்த விஷயம் அது. அது மாதிரி ஒட்டுமொத்தத்தில் புதிய நான் சொல்ல வருகிற ஒவ்வொரு படைப்பாளிக்கும் ஒரு புத்துணர்ச்சியும் நம்பிக்கையும் கொடுக்கிற மிக அருமையான பேரன்பு மிக்க படைப்பாக இந்த பேரன்பு படத்தை நான் பார்க்கிறேன். இன்று நான் எதிர்பார்த்த மாற்றங்கள் இன்று நிகழ்ந்து வர சூழலில் அதை அதை அந்த மாற்றங்களை உள்வாங்குகிற இடத்துல இன்னைக்கு நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேங்கிறதுல கூடுதல் பெருமையும் மகிழ்ச்சியும் எனக்கு ஏற்படுகிறது. மற்றபடி நான் ஏற்கனவே சொன்னது போல் இது இந்த இது போன்ற மூளை பாதிப்பு அல்லது வளர்ச்சி பாதிப்பு உள்ள அந்த குழந்தைகள் மீது மட்டுமல்ல, இயல்பான குழந்தைகள் என்று சொல்கிற அந்த குழந்தைகளையும் கூட முறையாக கையாள்வதற்கான பயிற்சியை, இன்னும் சக மனிதர்களை சரியாக புரிந்து கொள்வதற்கான பயிற்சியை எல்லாம் இந்த படம் எந்த தலைப்பும் போடாமல் இதை பற்றி தான் நான் சொல்கிறேன்ட்டுலாம் நம்மகிட்ட பேசிக்கிட்டு இருக்காமல் நமக்கு உணர்த்துகிறது. படக்குழுவினருக்கு அவங்கள வராட்டாலும் கூட நான் கைகுலுக்கி என்னுடைய பாராட்டுகளை தெரிவிக்கிறேன்.